பால்ய சிநேகிதன் சாரதி தான் சொன்னான், நம்ம கூட படிச்சானே கண்ணன், அவன் ரொம்ப மோசமான நிலையில இருக்கானா. என் நினைவுகள் தன் கோப்புகளை புரட்ட ஆரம்பித்தது. சட்டென்று என் நினைவுக்கு வரவில்லை கண்ணன் என்பதை என் முகம் காட்டி கொடுத்தது. என்னடா முழிக்கிற, நம்ம கண்ணன்டா, பள்ளியில படிக்கும்போது பத்து ரூபா செலவுக்கு எடுத்துட்டு வருவானே அவன்தான்டா. இப்போது பளிச்சென்று அவன் முகம் ஞாபகத்திற்கு வந்தது. கண்ணன் கொஞ்சம் குள்ளம், அதனாலேயே எந்த விளையாட்டிலும் அவன் இருக்க மாட்டான். அப்படி எந்த விளையாட்டிலும் சேராத நானும் சாரதியும் தான் அவனது நண்பர்கள். ஆனால் நாங்கள் ஒன்றும் குள்ளமில்லை, சராசரி உயரம். பள்ளி விட்ட அரை மணி நேரத்தில் நான் வீடு வரவில்லை என்றால் ஊரை கூட்டி விடுவாள் என் பாட்டி. ஆளுக்கு ஒரு திசை என்று என் மாமாக்களை அலைய விட்டு விடுவாள். அதனால் இறுதி வகுப்பு முடித்து மணி அடித்தவுடன் முண்டி அடித்து கொண்டாவது முதலில் வரும் பேருந்தில் ஏறிவிடுவேன். சாரதி கதை வேறு மாதிரி. அப்பா இல்லாத பையன். அம்மாதான் வீட்டாரின் ஆதரவோடு இவனை படிக்க வைக்கிறாள். வாழ்வாதாரத்திற்கு தையல் வேலை, எம்ப்ராய்டரி என்று ஏதோ செய்து கொண்டிருக்கிறான். அதனால் சாரதிக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாகி பள்ளி முடித்ததும் வீட்டிற்கு ஓடிவிடுவான். உடை மாற்றிக்கொண்டு அம்மாவுக்கு உதவியாக இருப்பான். மதிய உணவு இடைவேளையில் கிடைக்கும் கொஞ்ச நேரத்தில் கூட என் வயதொத்த பையன்கள் ஏதாவது விளையாடி கொண்டிருப்பார்கள். நானும் சாரதியும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போம். இப்படி ஒரு நாள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போதுதான் கண்ணன் எங்களை நெருங்கி வந்தான். அவனும் என் வகுப்பு தான், துணை பாடம் தமிழ்தான். ஆனாலும் யாரோடும் பேச மாட்டான். அவனது உயர குறைவாலோ அல்லது அவனது தேர்வு மதிப்பெண்களின் அடிப்படையிலோ அவன் எப்போதும் வகுப்பில் கடைசி மாணவன். எப்போதும் அவன் முன்வரிசையில் தான் உட்கார வைக்கப்பட்டிருப்பான். அதனால் அவனோடு பேசும் வாய்ப்பு குறைவாகி போனது. நீங்களெல்லாம் விளையாட மாட்டீங்களா? வெறுமனே தலையாட்டினோம் நானும் சாரதியும். யாரோடும் பேசாத கண்ணன் எங்களோடு பேசிய அதிர்ச்சியிலிருந்து நாங்கள் மீளவே இல்லை. ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? என்கிட்ட பத்து ரூபாய் இருக்கு. பத்து ரூபாய் என்பது அந்த காலத்தில் பெரிய தொகை. எங்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. அதற்கும் தலையாட்டினோம். முன்வாசல் கேட்டின் அருகில் நின்று கொண்டிருந்த ரிட்ஸ் ஐஸ்கிரீம் வண்டி. பால் ஐஸ் பத்து பைசா, சாக்கோபார் இருபத்தி ஐந்து பைசா. அதற்கெல்லாம் கூட வசதி இல்லை எங்களிடம் அப்போது. ஒரு ரூபாய்க்கு பத்து ஐஸ், பத்து ரூபாய்க்கு நூறு ஐஸ் என்று கணக்கு போட்டது எங்கள் மனம். கூடவே இவனுக்கு எப்படி கிடைத்திருக்கும் பத்து ரூபாய் என்று ஆராய்ச்சி வேறு செய்தது என்னுடைய மனது. வீட்டிற்கு தெரியாமல் எடுத்து வந்திருப்பானோ, நாளை இவன் மாட்டிக்கொண்டால் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட நாமும் மாட்டிக்கொள்வோமோ என்கின்ற அச்சம் வேறு. ஆனாலும் கால்கள் கண்ணனை தொடர்ந்துதான் போய்க் கொண்டிருந்தது. கண்ணன் நாலு சாக்கோபார் வாங்கினான். அவனுக்கு இரண்டு, எங்களுக்கு ஆள் ஆளுக்கு ஒன்று. அதன் பிறகு ஐஸ்கிரீம் ருசிக்கு அடிமையானதில் எங்கள் அச்சங்கள் பறந்து ஓடின.
இன்னமும் நெருக்கமான பிறகு ஹோட்டலுக்கு எல்லாம் கூட்டி போவான். ஆப்பிள் மில்க் ஷேக் அவன் அறிமுகப்படுத்தியதுதான். அதே போல பட்டாணி மசால் தோசை முன்கூட்டியே சொல்லிவிடுவான் கண்ணன். நாளைக்கு உடுப்பி கார்னர் போறோம், வீட்டில் சொல்லிடுங்க. அதற்கு ஏற்றாற் போல ஏதாவது சொல்லி பாட்டியிடம் தாமதத்திற்கு அனுமதி வாங்கி விடுவேன். எல்லாம் நன்றாக தான் போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் கண்ணனின் தந்தை பள்ளிக்கு வரும் வரை எங்களுக்கும் அவரை பார்க்க ஆவல். எல்லா தேர்விலும் தோற்கும் மாணவனுக்கு தினமும் பத்து ரூபாய் செலவுக்கு தரும் அவதார அப்பா அல்லவா அவர். தலைமை ஆசிரியரிடம் கண்ணனின் அப்பா பேசிக் கொண்டிருந்தார். கட்டுக்குடுமி, பஞ்சகஜம், முழுக்கை வெள்ளை சட்டை, காதில் வைர கடுக்கன், சட்டைக்கு மேல் பித்தானில்லாத பழுப்பு நிற கோட்டு. கண்ணன் எதுவும் நடக்காதது போல எங்களிடம் நின்று கொண்டிருந்தான். என்னடா ஆச்சு? என்ன பள்ளியை விட்டு எடுக்கிறாங்க? ஏண்டா நீ சரியா படிக்கலையா அதனாலயா? ஆமா, இப்பதான் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது. அதான். இப்பதான் தெரிஞ்சதா? மதிப்பெண் பட்டியலை அவர் பார்க்கிறதே இல்லையா? அவருக்கு நேரம் இல்லை, பெரிய வக்கீல், எப்பவும் அவரை சுத்தி ஆளுங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப அட்டையில கையெழுத்து அம்மா போடுவாங்களா? சில சமயம் அவங்களும் போடுவாங்க. அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா நானே போட்டுக்குவேன். எங்களுக்கு சிரிப்பு வந்தது. இவன் ஏதோ தமாஸ் பண்ணுகிறான். ஆறாம் கிளாஸ் பையன் அப்பா கையெழுத்தை போடுவதாவது. கண்ணன் சரசரவென்று ஒரு நோட்டு புத்தகத்தை பிரித்தான். வெற்று தாளில் கிறுக்கினான். இது எங்க அப்பா கையெழுத்து, இது எங்க அம்மாவோட கையெழுத்து. அப்போதே அஸ்தியில் சுரம் கண்டு விட்டது எங்களுக்கு. அப்போது விலகியவர்கள்தான் நானும் சாரதியும். அவனும் பள்ளியை விட்டு போய்விட்டான். பின்பு தொடர்பே இல்லை. இப்போது மீண்டும் கண்ணன். கண்ணன் வசித்த பகுதி சென்னையின் கிழக்கு தாம்பரம். மேடவாக்கமோ மாடம்பாக்கமோ ஏதோ ஒரு இடம். ஆனால் தாம்பரத்தின் மையப்பகுதியில் அவன் ஒரு தொலைபேசி மையம் வைத்திருப்பதாக தகவல் கிடைத்தது. The corner shop next one hotel என்று குரல் அட்டையில் கணிப்பொறி வழியாக அமெரிக்க ஆங்கிலத்தில் சொன்னவன் ஆனந்த் ஜனார்த்தனன். எங்கள் பணியில் எல்லோருடைய பெயரும் தந்தை பெயருடன் தான் பதிவேட்டில் இருக்கும். சாரதிக்கும் கூட சாரதி திருமலாச்சாரி என்று பெயர். ஆனால் வகுப்பெடுக்க வந்த ஆங்கிலோ இந்திய ஆசிரியை மார்க்கெட்டிற்கு அந்த பெயர் வாயில் நுழையாததால் அவனை சாரதி டிசி என்றே பதிவு செய்து விட்டார். கண்ணனின் பெயர் கண்ணன் கோதண்டராமன். மிஸ் அவனை கண்ணன் கோதண்டராமன் என்றே உச்சரிப்பார். அதை கேட்டுக்கொண்டிருந்த அரியோ சிவனோ அப்படியே ஆகட்டும் என்று ஆசிர்வதித்து விட்டார்கள் போல. அவனும் உருப்படாமல் போனான்.
சாரதியை பற்றி இங்கே கொஞ்சம் சொல்லியாக வேண்டும். பெரும்பாலும் அவன் சாப்பிடுவது பழைய சாதமும் தயிரும் என்பதால் அவன் உடம்பு கரணை கரணையாக இருக்கும். போதாதற்கு அரிசி வடிகஞ்சியில் பள்ளி சீருடையான காக்கி அரை நிக்கரை நனைத்து காய போட்டு ஈரம் இருக்கும் போதே கையால் நீவி விட்டு பட்டாக்கத்தி போல முனை கூராக நீட்டி கொண்டிருக்கும்படி போட்டு கொண்டு வருவான். போதாதற்கு முடியை இராணுவ வீரன் போல வெட்டியிருப்பான். அடிக்கடி முடி வெட்ட வசதி இல்லாததால் இந்த ஏற்பாடு. நல்ல உயரம், அதற்கேற்ற ஆகிருதி. இறுதி வகுப்பு முடித்து பள்ளியை விட்டு நாங்கள் வெளியேறும் போது அவன் மட்டும் தனித்து தெரிந்தான். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் எல்லாம் பையன்களாக இருந்தபோது அவன் மட்டும் வளர்ந்த ஆள் போல இருந்தான். அந்த தோற்றம்தான் கண்ணன் விஷயத்தில் எங்களுக்கு உதவப் போகிறது என்று எனக்கு அப்போது தெரியாது. அழுக்கடைந்த எம்ஜிஆர் சிலைக்கு பின்னால் நெரிசல் மிக்க சண்முகம் சாலையில் இருந்தது கண்ணனின் கடை. கடை என்று கூட சொல்ல முடியாது. மாடிப்பணியின் கீழ் உள்ள மூன்று ஆறு என்கின்ற சரிவான இடத்தில் ஒரு தொலைபேசியுடன் இருந்தது கடை. வாசற்படி அருகில் மட்டும்தான் ஆறடி உயரம். உள்ளே போக போக குறுகிவிடும்படியான அமைப்பு. குள்ளன் அவன் உயரத்திற்கு ஒத்த மாதிரிதான் கடையை பிடிச்சிருக்கான் என்று சிரித்தான் சாரதி. கடையில் கண்ணன் இல்லை, வெளியே போயிருப்பதாக கடையில் இருந்த பையன் சொன்னான். கொஞ்சம் தாஜா பண்ணிய பிறகு எதிர் திசையில் கை காட்டினான். அங்க நிற்கிறார், சிகப்பு கட்டம் போட்ட சட்டை. அவன் சுட்டி காட்டிய இடம் ஒரு அடகு கடை. மதன்லால் சேற்று என்று போடப்பட்டிருந்தது. காலியான ஷெல்புகளில் ஒன்று ரெண்டு வெள்ளி விளக்குகள் காணப்பட்டன. சிகப்பு சட்டைக்காரன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். சேட் பலமாக இடதும் வலதுமாக தலையாட்டி கொண்டிருந்தான். பேச்சுவார்த்தை வெற்றி பெறாத சூழலில் தலையை தொங்க போட்டு கொண்டு அவன் கடையை விட்டு இறங்கினான். கண்ணனா அது? அழுக்கேறிய சட்டை, இஸ்திரி போடாத சாயம் போன பேண்ட், சீவாத தலைமுடி, ஏற்கனவே குள்ளம், இதில் தாழ்வு மனப்பான்மையால் ஏற்பட்ட கூன் வேறு. மனது நொறுங்கி போனது. இவனை மீட்டெடுக்க வேண்டும் என்று இதயம் ஒரு அவசர தீர்மானம் போட்டது. கடைக்கு எதிரே ஆட்கள் நிற்பதை அவன் கால்கள் தானாக விலக எங்களை சுற்றி போக ஆரம்பித்தான். சாரதி பலமாக அவன் தோளை பிடித்து திருப்பினான். திரும்பிய அவன் முகத்தில் கலவரம் சூழ்ந்தது. அச்சத்துடன் எங்கள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். எங்களை தெரியுதா? சாரதியின் குரலில் இயல்பான அதிகார தோரணை. அவன் மிரட்டி இருக்க வேண்டும். தெரியாது என்பது போல தலையாட்டினான். தெரிய வைக்கிறோம் வா என்று அவனை பக்கத்தில் இருந்த உடுப்பி ஹோட்டலுக்கு தள்ளி கொண்டு போனான் சாரதி. ஒதுக்குப்புறமாக ஒரு மேஜையை பார்த்து அமர்ந்தோம். கல்லாவை பார்த்தான் சாரதி. கூரையின் மின்விசிறி உடனே ஓடத் தொடங்கியது. மைசூர் மசாலா தோசை, மங்களூர் போண்டா என்று மூவருக்கும் ஆர்டர் செய்துவிட்டு மலங்க மலங்க விழித்து கொண்டிருக்கும் கண்ணனிடம் திரும்பி சொன்னான் சாரதி, ஏண்டா இன்னுமா எங்களை அடையாளம் தெரியல? இல்ல சாக்கோபார் சாப்பிட்டாதான் நினைவு வருமா? கண்ணனின் கண்களில் ஒரு பிளாஷ். சாரதி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் இறுக்கத்தை தளர்த்து விஷயத்தை கறந்தோம். அவன் கதை சுருக்கமாக. படிப்பு ஏறாமல் அப்பாவின் தொழிலை தொடர முடியாமல் அவரும் இறந்து போக நிர்கதியற்று அம்மா வழி உறவில் ஒரு பெண்ணை கைப்பிடித்து இரண்டு பெண் குழந்தைகள், தொலைபேசி மையத்தில் வாடகை கூட கொடுக்க முடியாத வியாபாரம், மாச கடைசி கைக்கடிக்கு சேட்டு கடையில் நகைகள் எல்லாம் வைத்து வட்டி ஏறி மூழ்கி அவனே மூழ்கும் நிலைமை. இப்போ என்ன பிரச்சனை என்றேன் நான். ஒரு வளையல் ஒரு சவரன் தேஞ்சு போய் அரைதான் தேரும், அதுவும் மூழ்கிடும் போல இருக்கு. எத்தனையோ மூழ்கிருச்சு, உனக்கு என்ன புதுசா என்ன? சட்டென்று அவன் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. ஏண்டா கேட்டோம் என்று ஆகிவிட்டது. ஐம்பது சொச்சம் வயதான ஒரு வளர்ந்த ஆண் பிள்ளை அழுதால் சகிக்காது. சுதாரித்து கொண்டு கண்ணன் சொன்னான், எங்க அம்மாவோட கடைசி நகை. என் மனைவி அதை அம்மா படத்துக்கு முன்னால பூஜை அறையில வச்சு தினம் விளக்கேத்துவா. ஒரு வருஷமா ஏத்துறதில்ல. சேட்டை ஏத்த சொல்றதானே என்று சொல்ல நினைத்து அடக்கி கொண்டான். மறுபடியும் முகாரி ஆரம்பித்தது. விட்டதென்றால் கண்ணனை கடையில் உட்கார வைத்துவிட்டு என்னையும் இழுத்து கொண்டு சேட்டுக்கடை நோக்கி நடந்தான் சாரதி. கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டையை டக்கின் பண்ணியிருந்தான். அவன் நடையும் உடையும் ஒரு சிபிஐ ஆபீசர் தோற்றத்தை கொடுத்தன. வேலை விஷயமாக இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் போய் வந்ததால் அவனுக்கு அத்துணை இந்திய மொழிகளும் சரளம். சேட்டு போர்டை வைத்து கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்தான். இவன் ஹிந்தியில் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தான். மிகவும் மெலிசாக இருந்தது அந்த வளையல். கண்ணன் சொன்ன மாதிரி அரை சவரன் தான் தேரும் போல. ஆறாயிரம் ரூபாய் வளையலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கான் திருடன். வட்டி அஞ்சாயிரம். பகல் கொள்ளை. சாரதி சேட்டை மிரட்டி வளையலை எடுத்து பாக்கெட்டில் போட்டு கொண்டான் சாரதி. கண்களை உருட்டி உருட்டி விரலை காட்டி கடையை விட்டு வெளியேறினோம் நாங்கள். ஏண்டா அவன் போலீஸுக்கு ஏதாவது போயிட்டானா? கண்ணை மாட்டிக்குவானேடா என்று சொல்லவும் அவன் போக மாட்டான். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி நடுங்கி கொண்டிருப்பான். போலீஸுக்கு போனா இன்னும் செலவாகுன்னு அவனுக்கு தெரியும். இந்த கதையுடைய ட்விஸ்ட் இப்போதுதான் வருகிறது. மறந்துவிட்ட பையை எடுக்க மீண்டும் உடுப்பி ஹோட்டலுக்கு போன போது கண்ணன் அவன் கடையில் இல்லை. திரும்ப இப்படி ஆகாது சேட்டு, ஏதோ ஒரு விலைய போட்டு வளையல வச்சுக்கிட்டு காசு கொடு, இல்லனா என் ஃப்ரெண்டு தான் அந்த ஆபீசரு, போன் போடட்டா? செல்போனை கையில் எடுத்து கொண்டிருந்தான் கண்ணன் அந்த சேட்டு கடையில்.